அடே டேய் இந்தடாப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமைடா அருமை. அடேப்பா, எந்திரிச்சு சொல்லிட்டு அப்படியே தம்பி. அருமைடா அருமைடா. போகணுங்க. அருமை அருமை, பரவாயில்ல, சூப்பர்ரா. ஆ ஆ வணக்கம் வணக்கம். வாங்க, என்ன செய்றீங்க? குன்னத்தூர் பிரசிடண்ட் மாடு. தம்பி சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. டிக்கில ஓட்டையை போட்டு போயிரு போகுது. அங்கெல்லாம் தோட்டம் வந்து தப்பிச்சு வந்து மாட்டுக்கிட்ட வாங்கிறாதீங்க. ஒரு தங்க காசு மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. குன்னத்தூர் பிரசாத் மாடியா, குன்னத்தூர் பிரசாத் மாடு. ஒரு டோக்கன் எழுதி கொடுக்க கூடாதா? கொடியெல்லாம் ஆட்ட தெரியுது அந்த ஆறு ஓட்டத்தை. ஆஹா தம்பி, நீ தாண்டா வளர்ப்பு நல்லா இருக்க, மாடு நல்லா இல்லடா.
மாடுங்க மாடுங்க.
நீ தாண்டா குண்டூர்லிக்காத மாதிரி இருக்க. மாடு வெட்டி விடுறது. Tamilnadu Jallikattu பேரவை கோவை மாவட்டம் கோகுல் வட்டர் சப்பளை சார்பாக மானகிரி ஆனந்த் அரவிந்த் மாடியா. திரும்பவும் வாட்டர் சப்ளைக்கு ஏன்டா வாட்டர் சப்ளை விடுறாங்க?
அடுத்து
கோவை மாவட்டம் எஸ்பி சார்பாக
சார் அங்க பாருங்க சார்.
திருப்பூர் மாடு முத்தூர் விஜயன் மாடு. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டு தம்பி. அடுத்த வருஷம் ஒலிம்பிக்ல அந்த மாடு எச்சரிக்கை. நல்ல வாம்பு படம் எடுக்க போகுது, நல்ல வாம்பு படம் எடுக்க வருது, எச்சரிக்கை இருந்துங்க. ஆகடா டை டை டை, நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தாடி ஆத்தா, ஏ அப்பா டை, அதை சட்டை விடாம ஒருத்தர் ஓடி ஏறப்ப. அருமை மாடு வெட்டி விட்டுருது. அழகுடா டை டை டை, சூப்பர். அது ஒரு ஸ்டைல்டா. மாடு வெட்டி விட்டுருது. ஏப்பா மாசத்துக்கு 90 செலவே கொள்ள காசு வருமாடா. டை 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 டை, நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ஐயா அப்பா, என்னடா ஆச்சு?
ஆம்புலன்ஸ்.
விட்றா தம்பி விட்றா தம்பி. அருமை அருமை, சூப்பர் படி சூப்பர். ஐயோ அருமை. பாப்பா பாப்பா, மாடு பிடி மாடுப்பா.
ஒருத்தருக்கு அடிபடுது எப்படிப்பா? தலை எப்படி இருக்கு? எப்பா எப்படி பாத்துங்க? ஒருத்தருக்கு அடிபட்டுச்சு எப்படி?
மாடு சூப்பர் மாடியா. ஒரு தங்க காசு செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடுகள் வெளியே போய்க்க. தள்ளி போ. தம்பி, ஓரமா போ.
உள்ள போய்
சார் சார், சின்ன பையன் வெளியே தூக்குங்க.
போடா போடா போ.
ஏய் தம்பி, வெளியே போ.
அவனை சேஃப்டி டேய்,
வெளியே போ, சின்ன பையன் வெளியே தூக்குங்க.
சார் சொல்லுங்க சார்.
அவனெல்லாம் பால்வாடியில விட்டுட்டு வராம என்னடா பண்றீங்க இப்படி?
இந்த உள்ள மாடு வந்துருச்சு, அவுத்த பிறகு நிப்பாட்டுவோம், இருங்க நிப்பாட்டுவோம்.
ஏப்பா ஆறுமடா. சூப்பர் சூப்பர் super super sir.
இந்த கமிட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. இந்த மாட்டு இது போட்டு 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 இது நிப்பாட்டுங்க கமிட்டி.
மாடு போயிரு சார். மாடு பிடி மாடுப்பா. மாடு அவுக்காத சொல்லு.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
க்ளோஸ் கேட்ட க்ளோஸ் பண்ணியா?
மேல உட்காருங்க.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார் உள்ள.
சார் உள்ள வாங்க சார். லால்குடி LGS Senthilkumar மாடியா, கிங் கோபுரா மாடியா, கிங் கோபுரா மாடு, நாகப்பாம்பு கிங் கோபுரா, ரோசா பூ குலுங்குது. அழகா tie tie tie, super super super. அம்மா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
அங்கே
நல்லா அந்த மாதிரி படம் எடுக்குதியா?
கோபாலம் இன்ஸ்பெக்டர் அங்கே ஒரு 5 பேர் ஸ்டண்ட் போடுங்க.
அடே அடே பெருசா இந்த பேச்சு கடைசி மாடு காட்பா செட்டு மாடு வெட்டி விட்டுறது. தம்பி இப்போ ஒரு 5 மாடு தம்பி சேர்த்து மாட்டேன்.
அவ்வளோ கடைசி மாடு முடிஞ்சப்பா, முடிஞ்சது, அவ்வளோதான். வீரர்கள் வெளியே போங்க.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
முடிச்சு ஹலோ ஹலோ, அவ்வளோ, இதோட நிறுத்துருங்க. இந்த டீமுக்கு முடிச்சு சார், இதோட முடிஞ்சது,
கதவை சாத்து. இந்த பேச்சு முடிஞ்சுப்பா.
முடிஞ்சது, பேட்ச் முடிஞ்சு வெளியேற்றுங்க வீரர்கள்.
அதிகாரி உத்தரவு.
ஏய் ஓட்டா ஓசில ஓட்டா. அந்த பேச்சுல மாடு பிடிச்ச வீரர் 23 13 மாடு.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SM Sri அவனியாபுரத்து மாடு, கோவை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் உயர் அதிகாரி பரிசுனு ஒரு டேபிள் பேனியா, ஒரு டேபிள் பேனு. SP Perumal மாடு ஒரு அண்டா செட்டு.
பாருங்க, கொஞ்சம் பேருதவியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது.
பேரவையின் சார்பாக
வால்பாறை திமுக ஒன்றிய சுகாதாரம் என்ற குட்டி திருச்சி மாவட்டம் சத்திரப்படி மாடு மாடு வெற்றி பெற்றது. பிரகாஷ் மாடு என்னன்னு தெரியல. இதுல இருக்கிறதே காசு, இதுல இருக்கிறதே காசு. பிடிச்சுக்க. ஒரு காட் பாக்ஸ் செட்டு, காட் பாக்ஸ் set வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. லூசு பையனுங்க, மாடு வெற்றி பெற்றது. பல்லவராயப்பட்டி தேனி மாவட்டம் ஜீவன் மாடு. சரவணா சரவணா எப்படி வாசிப்பா? பாண்டவூர் அகராசி. கோவை மாவட்டம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை துணை அமைப்பாளர் கே கே தனசேகரன் சார்பாக பல்லவராயப்பட்டி தேனி மாவட்டம் ஜீவன் மாடு. காட்பாக்ஸ் செட்டு மாடு புடி மாடு.
சார் அந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கிற மைக் ஆஃப் பண்ணுங்க சார். சார் லைனர் பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கிற மைக் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க சார்.
மணி மகேந்திரன் அவர்களின் காலை. மாட்டின் பெயர் பெருசு, நெய்க்காரப்பட்டி மட்டை. மாடு வெற்றி பெற்றது. காட்பாக்ஸ் செட்டு. எஸ் எஸ் சங்கிலி கோனார் மாடு. மதுரை மாவட்டம் எஸ் எஸ் சங்கிலி கோனார் மாடு. பி ராஜமாணிக்கம் சார்பாக மதுரை மாவட்டம் எஸ் எஸ் சங்கிலி கோனார் மாடியா. புடிச்சுக்கா. ஒரு card box set. Super super. மாடு வெற்றி பெற்றது. மானகிரி ஆனந்த அரவிந்த் மாடியா. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
ஏப்பா ஆனந்த் தம்பி, டேய் வாட்டர் சப்ளை, வாட்டர் சப்ளைக்கு தான் வாட்டர் சப்ளை போட்டிருக்காங்க.
மாடு நிக்குதுங்க.
ஆறு மடா ஆறு மடா மாடு வெட்டி விட்டுறது. ஒரு தங்க காசு கொடுத்துருவோம்.
ஏய் மாட்டு கயிறை போட்டு எடுத்துட்டு போப்பா.
வேளாண்டி பாளையம் மாடு வெட்டி விட்டுறது.
ஏங்க அவரு பாடு மாடை புடிச்சு போங்க.
டக்கன்னு புசுன்னு போயிடுச்சா? சும்மா ஆடி இடுப்பே இல்லாம இடுப்பாட்டுற ஏண்டா? அழகுடா கடப்பாறை மாடு வெற்றி பெற்றது. இந்த படத்துல ஆடுமே சில்பா சிட்டி அதாடா. அப்ப நீங்களும் ஆடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளத்துப்பட்டி திருமுகிலன் மாடு, மாட்டின் பேர் சில்பா. இப்ப இடுப்பாட்டாம போட்டோம், உங்களுக்கு பரிசு இல்லடா. ஏய் மாடு இடுப்பாட்டாம டேய் டேய் ஏன் ஆத்தி குலாசரா சாடு. மாடு வெற்றி பெற்றது. சில்பா இல்லடா. தொட்டப்பா தொட்டப்பா ஆறுமை ஆறுமை. என்னடா அது? அது அசால்ட்டா போகுது. அந்த மாட்டு பின்னாலே ஒரு குண்டு தம்பி வருவே, அவனை காண. மாடு வெற்றி பெற்றது. சதுரகிரி கல்லுக்கட்டு, சதுரகிரி ஜல்லிக்கட்டு பிறகு வத்தலர்ப்பு நீர்காத்த ஐயனார் கோயில் மாடு, விருதுநகர் மாடு வத்தலர்ப்பு. தம்பி தம்பி காவல்துறை மாடு எச்சரிக்கையாருங்க. ஓசியில ஓட்டை போட்டு போய் தம்பி.
ஹலோ, வேற டிஷர்ட் போட்டு நிக்கிற தம்பி. ஏய் பின்னாடி போயிரு, வேற டிஷர்ட் போட்டு நிக்கிற. இங்க பாரு. ஏய் ஏய்
அழகா டை டை ஜஸ்ட் மிஸ். உள்ள போயிரு, உள்ள போயிரு. என்னாச்சு தம்பி? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய், வேற டிஷர்ட் போட்டு. ஏய்
ஆறு மடா ஆச்சடா ஆச்சடா. ஏ ஒரு ஆள் பிடி விட்டுறாத. சூப்பர் சூப்பர்.
அட அவனை அவனை வெளியே தூக்குடா, அவனை வெளியே கொடு, அவனை அடு.
ஆறு மடா ஆறு மடா சூப்பர். உள்ள வந்துரு, இங்க வந்துரு, உள்ள எனக்கு இங்க வந்துரு.
இங்க வர, ஏய் ஓடி போயிரு.
கட்டியிருப்பானே அஞ்சாறு பேர் கட்டியிருப்பானே.
புரோட்டா தான் உனக்கு, பாத்துக்க.
விடுறா தம்பி, விடுறா தம்பி. மாடு பிடி மாடு தம்பி, ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி மாடு. சூடியார் அவர்களின் வேடன் வக்கீல் மகேஷ் விசுவாசியா, வக்கீல் மகேஷ் விசுவாசி மாடு. புகழ்பெற்ற சேலம் பாகுபலி குரூப் சிங். ஆறுமடா
டாடா
ஆறுமடா அத்தாடத்தை எந்த தட்டி மாடு மாடு வெட்டி விட்டுறது.
டாடா ஏஸ் அப்படியே வாடி வாசல் நோக்கி வாங்க.
கருத்தராஜா பாளையம் சங்கர் மாடு.
இந்த மாடு முடிச்சோடனே ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
ஒரு கான்பாக்ஸ் செட்டு சார் நிப்பாட்டுவா.
மாடு முடிச்சோடனே இந்த மாடு.
சரி சரி.
ஏப்பா பவுன்சர்ஸ் வெளியே வாங்க.
மாடு வெட்டி விடுறது. மாடு கதவை சாத்தியா
அப்படியே அனுப்பிச்சு விடு. மாடு போன ஒரு நிமிஷம் நிப்பாட்டிருக்கேன். இந்த மாடு போட்டோம்.
சார். மாடு ஒரு மாடு உள்ள வந்துருச்சு, அவுத்துட்டு மாட்டுவோமா?
அவுத்து அவுத்து.
வேளாண்டிபாளையம் பகுதி 42வது கவுன்சிலர் MK Praveenraj அவர்களுக்கு சார்பாக சேலம் மாடு ஒரு காட் பாக்ஸ் செட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அங்க ஒருத்தர் பாவம், அவனுக்கு வந்தா சொல்லணும், 6க்கு வரக்கூடாது. கை வலிக்குது, இறங்க முடியல.
அப்படியே ஒரு நிமிஷம். இந்த
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. ஏ இங்கிட்டு போய் வாங்க. ஒரு காட் பாக்ஸ் செட்டு, ஒரு காட் பாக்ஸ் செட்டு.
வச்சுக்கப்பா, வர வர அப்படியே கிளியர் பண்ணிருங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
அப்படியே இந்த ஓனர் அப்படியே பேக் பண்ணிருங்க. அப்படியே இந்த 3 பேர்.
மாட்டுக்கார பின்னால போ, மாட்டுக்கார பின்னால போ, பின்னால போ, மாட்டுக்கார பின்னால போ.
தம்பி சூப்பர் மாடியா.
தள்ளி போ.
Tamilnadu Jallikattu பேரவை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் கோனார், சாரி ஆர் பழனியப்ப கோனார் மாடியா.
ஏப்பா மாட்டுக்கார பின்னால போ, தயவு செஞ்சு பின்னால போ.
கொம்பன் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. சரியான மாடு. ஓங்கி முதிச்சா 1 டன் வெயிட்டா, ஓங்கி முதிச்சா 1 டன் வெயிட். அழகா டை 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 சூப்பர். அது ஒரு ஸ்டைல் தான். மாடு வெட்டி விட்டுறது. சமயபுரம் துறையூர் முரளி மாடு மாறுது. மாடு வெட்டி விட்டுறது. காட் பாக்ஸ் செட்டு, ஒரு card box set. Vikravandi DMK MLA Anniyur Siva அவர்களின் சார்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் TN 77 மாவீரன் மாடியா. சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுப்பட்டி சதீஷ் மாடியா. 2 கிராம் தங்க மோதிரம் போட்டிருக்காரு. அதுல இருக்கிறது ஒரு தங்க காசு. விழா குழு சார்பாக மிக அமைச்சர்
ஏப்பா மாட்டுக்கார தள்ளி போப்பா, மாட்டுக்கார
தள்ளி போப்பா.
செந்தில் பாலாஜி சார்பாக ஒரு தங்க காசு.
தள்ளி போப்பா.
தம்பி தங்க காசு வாங்கிட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டுரு. சித்தாக்கூர் திருமாறன் மாடு விஸ்வா அன்பு தம்பிகள் மாடுப்பா. ஒரு காட்பாக்ஸ் செட்டு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிங்க சார். காவல்துறை சார், காவல்துறை எச்சரிக்கைங்க சார். சார் சார் கொஞ்சம் உள்ள 2 அடி உள்ள போயிருங்க சார். காவல்துறை எச்சரிக்கையா இருங்க சார். கோவை காட்பாக்ஸ் செட்டு மாடு வெட்டி விட்டுறது. என்னடா பண்ற டேய் டேய் ஓமகுச்சி பயில்வான். PR Jallikattu Madurai மாவட்டம் எஸ் புளியகுளம் சேகரம்பலமாடு ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விட்டுறது. காட்பாக்ஸ் செட்டு மாடு வெட்டி விட்டுறது.
தனுஷ் மயில்களின் மாட்டின் பேர் பாண்டி வருது. ஓடிப்போ. ஒரு காட்பாஸ் செட்டு, ஒரு காட்பாஸ் செட்டு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏப்பா நீ மாட்டுக்காரர்ல பின்னால போங்கப்பா.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் டேய், அழகுடா.
ஏ மாட்டுக்காரர்ல பின்னால போங்கப்பா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. மாடு இந்த மாதிரி என் லெவலே வேற மாதிரியா. மாடு வெட்டி விட்டுறது.
டாடா ஏஸ் பவுன்சர்ஸ்
போயிடலாம். அந்த பேரிகார்டு தொட்ட பாருங்க, அவங்கள வெளியே அனுப்புங்க
செந்திலின் சேலம் அன்பு மாடு.
கோமங்கலம் இன்ஸ்பெக்டர் அந்த சைடு எடுத்து அப்படியே சேஸ் பண்ணுங்க, உள்ள இருந்தே சேஸ் பண்ணுங்க.
மாட்டின் பேர் அமரன்.
சார். அந்த பேரிகார்டு தொட்ட பாருங்க பூரா உள்ள வந்துடுறான். அவனை பூரா வெளியே அனுப்பணும். அங்க பாருங்க, உள்ள பாருங்க, எத்தனை பேர் நிக்கிறான் பாருங்க.
பிரிவுத்துறை சண்டிகர் பவி நினைவாக சேலம் ஈச்சப்பட்டி ஸ்ரீதர் மகன் செந்தில் மாடியா.
டாடா ஏஸ் ரைட் சைடுல பாருங்க.
ஆறு மாடு டேய் மாடு வெட்டி விடுறது.
ஏய் பிரைஸ் போடாதீங்க, இப்படி பண்ண
காப்பின்ஸ் மாடு ஒரு கார்பஸ் செட்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி ஏஎல்பி ஜெனிஸ் ராபின்சன் கால ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா. ஒரு கார்பாஸ் செட்டு. டை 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 நொறுக்குதியா, உள்ளே நொறுக்குதியா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட. அழகுடா அழகுடா, சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்கு என்ன அழகுடா. அடேங்கப்பா, விவரம் இல்லாம சொல்லுவேன். அதான் ராக்கெட் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
காவல்துறை ஒரு அன்பான வேண்டுகோள், டாடா ஏஸ் அதுல பாருங்க, அந்த அவன் பூரா நீங்க போனா உள்ள போயிடுறான். அவனை பூரா பேரிகார்டு விட்டு வெளியே அனுப்புங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
சேஸ் பண்ணுங்க.
ஒரு காட்பாஸ் செட்டு. மதுரை மாடு செம்மணிப்பட்டி பாலு கோனார் மாடு. மாட்டின் பேர் அழகரு.
கோமங்கலம் இன்ஸ்பெக்டர் அந்த கேப்ல அந்த பேரிகேட்ல பூரா கேப் கேப்பா இருக்கு பாருங்க.
அவனை பூரா வெளியே அனுப்புங்க சார்.
ஒரு 5 போலீஸ் போட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்புங்க. இந்த அங்க பாருங்க, லெஃப்ட் பாருங்க.
மதுரை மாடு செம்மணிப்பட்டி பாலு கோனார் மாடு.
கோமங்கலம் இன்ஸ்பெக்டர் நீங்க போங்க.
அழகர் மாடியா. மாடு வெட்டி விடுறது.
அந்த நிக்கிறாலாம் ஒண்ணு உள்ள அனுப்புங்க, இல்ல வெளியே அனுப்புங்க.
மதுரை மேலூர் தொழிலதிபர் சபை பிரசுக்கார மாடு வெட்டி விட்டுறது. அஞ்சானஞ்சன் ஆறு ஆறு ரவி மாடியா. மாடு புடி மாடு.
ஒரு ஊரே இருக்கா சார், அந்த சைடுல வந்து ஒரு ஊரே இருக்கா.
சார்பாக விசாரணை சார்பாக மதுரை நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் அவனியாபுரம் RPM Vasanth Adhisivan மாடியா.
அந்த டாடா ஏசி ரைட் சைடு பாருங்க
ஒரு கால்பாஸ் செட்டு. மாடு வெட்டி விடுறது. சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பள்ளியப்ப கோனார் மாடு வருது. அது வருது. ஓடிப்போ. Round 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 round.
Sir. அந்த இடத்துல இருக்கிறவங்க பூரா வெளியே அனுப்புங்க சார். டாடா ஏசி அந்த இடத்துல இருக்கிறவங்க பூரா வெளியே அனுப்புங்க சார்.
ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு,
அவனை பூரா பேரிகார்டை விட்டு வெளியே அனுப்புங்க சார்.
ஒரு தங்க காசு. அழகுடா அழகுடா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது.
போங்க.
ஒரு கால்பாஸ் செட்டு, ஒரு கால்பாஸ் செட்டு. விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும்.
இன்ஸ்பெக்டர் அங்கேயே சேர்ந்து போடுங்க.
அழகுடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் இருங்க. கமிட்டி போலீஸ் யாரும் உள்ள வரக்கூடாது.
மாடியா அதிகாரி உத்தரவு.
10 போலீஸ், 10 போலீஸ் அங்க போட்டுருங்க. ஒரு எஸ்ஐ போட்டு மேன் பண்ணுங்க.
ஏ மாடு அவுக்க வேணாம். பாபு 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 பாபு, மாடு அவுக்க வேணாம்.
அவுத்துருங்க, அவுத்துருங்க.
மாடு அவுக்காதீங்கப்பா. மாடு பிடி மாடு. அடே அடே இந்தராப்பா. Super super super. அருமடா அருமை. அடேப்பா, எந்திரிச்சு சொல்லிட்டு அப்படியே தம்பி. அருமடா அருமடா. போகுங்க. அருமை அருமை, பரவாயில்ல, சூப்பர்ரா. ஆ ஆ வணக்கம் வணக்கம். வாங்க, என்ன செய்றீங்க? குன்னத்தூர் பிரசிடண்ட் மாடு. தம்பி சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. டிக்கில ஓட்டையை போட்டு போயிரு போகுது. அங்கெல்லாம் தோட்டால இருந்து தப்பிச்சு வந்து மாட்டுக்கிட்ட வாங்கிறாதீங்க. ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. குன்னத்தூர் பிரசாத் மாடியா? குன்னத்தூர் பிரசாத் மாடு. ஒரு டோக்கன் எழுதி கொடுக்க கூடாதா? கொடியெல்லாம் ஆட்ட தெரியுது அந்த ஆறு ஓட்டத்தை. ஆஹா தம்பி, நீ தாண்டா வளர்ப்பு நல்லா இருக்க, மாடு நல்லா இல்லடா.
மாட்டுங்க, மாட்டுங்க.
நீ தாண்டா குண்டூர்லிக்கார மாதிரி இருக்க. மாடு வெட்டி விடுறது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை மாவட்டம் கோகுல் வட்டர் சப்பளை சார்பாக மானகிரி ஆனந்த் அரவிந்த் மாடியா. திரும்பவும் வாட்டர் சப்ளைக்கு ஏன்டா வாட்டர் சப்ளை விடுறாங்க?
அடுத்து
கோவை மாவட்டம் எஸ்பி சார்பாக
சார் அங்க பாருங்க சார்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை மாவட்டம் கோகுல்
இந்த மாட்டுக்கு எஸ்பி சார் சார்பாக ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேனியா மாடு வெற்றி பெற்றது.
சார் பார்த்தாங்க, பார்த்துக்கே.
மாடக்குளம் கணேசன் மாடியா. மதுரை மாவட்டம் மாடக்குளம் கணேசன் மாடு. கோவை மாவட்டம் எஸ்பி சார்பாக ஒரு காட் பாக்ஸ் செட்டு.
ஏ மாடு வந்துப்பா.
சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாத. 1 2 3 4 5 விட்டுறாத தம்பி, எப்படி போயிரு. மாடு பிடி மாடுவா. கோயம்புத்தூர் நல்லம் கணேச மாடு. Coimbatore Nallampalayam SK water supply Senthilkumar மாடு ஒரு காட் பாக்ஸ் செட்டு. விழா குழு சார்பாக ஒரு காட் பாக்ஸ் செட்டு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பரிசு வாங்கிட்டு பாப்பா. எஸ்எம்சி அவனே ஒரு மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் போய் காவல்துறை அதிகாரி வாங்கிக்கங்க. அடாடாடா, மாடு வெற்றி பெற்றது. மங்களபுரம் போலீஸ் திணை சார்பாக ரித்தி சிங் முருகா ஒரு காட்பா செட்டு. விட்டுறா தம்பி. மாடு புடி மாடு. இந்த பேர் மாடு மாடு வெற்றி பெற்றது. காட்பா செட்டு கொடுத்துருங்க.